திருச்சி கோட்டத்தில் நடைபெற இருக்கும் பொறியியல் பணி காரணமாக திருச்சி வழியாக செல்லும் ரயில்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. சில ரயில்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளன மற்றும் சில ரயில்கள் பகுதி தூரம் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சில ரயில்களில் நேரமானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முழுவதுமாக ரத்து செய்யப்படும் ரயில்கள் எது எதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Train number one six double one six Puducherry Chennai Egmore விரைவு ரயிலானது செப்டம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு மற்றும் அக்டோபர் இரண்டு ஆகிய தேதிகளில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. Train number zero six eight four seven Thanjavur Mayiladuthurai பயணிகள் ரயிலானது செப்டம்பர் பத்து, பன்னிரெண்டு, பதினாலு மற்றும் பதினேழு, பத்தொம்போது ஆகிய தேதிகளில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது.
Train number zero six seven three eight.
Villupuram Puducherry MEMU ரயிலானது செப்டம்பர் இருபத்தி ஏழு மற்றும் அக்டோபர் இரண்டு ஆகிய தேதிகளில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. Train number zero double six double eight Thiruvarur Mayiladuthurai பயணிகள் ரயிலானது செப்டம்பர் பதினொன்று முதல் பதினைந்து வரை முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. Train number zero six four zero four Mannargudi Mayiladuthurai, train number zero six four zero three Mayiladuthurai Mannargudi ரயிலானது September பதினொன்று முதல் செப்டம்பர் பதினைந்து வரை இரு திசைகளிலும் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. இப்போ அடுத்ததாக வந்து பகுதி தூரம் ரத்து செய்யப்படும் ரயில்களை பற்றி பார்க்கலாம். Train number one seven six double five Kakinada port Puducherry விரைவு ரயிலானது செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி செங்கல்பட்டு புதுச்சேரி இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும். Train number double one double zero five Dadar Puducherry விரைவு ரயிலானது அக்டோபர் ஒன்றாம் தேதி திருவண்ணாமலை புதுச்சேரி இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது திருவண்ணாமலை வரை மட்டுமே இயக்கப்படும். Train number zero six double eight zero Tiruchirappalli Karaikal DEMU ரயிலானது செப்டம்பர் பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து மற்றும் பதினெட்டு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் திருவாரூர் காரைக்கால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது திருவாரூர் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number one six eight five four Villupuram Tirupati விரைவு ரயிலானது செப்டம்பர் இருபத்தி மூன்று மற்றும் அக்டோபர் ரெண்டு ஆகிய தேதிகளில் விழுப்புரம் வெங்கடேசபுரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது வெங்கடேசபுரம் ரயில் நிலையத்திலிருந்து திருப்பதிக்கு இயக்கப்படும். Train number zero double six eight nine Villupuram Mayiladuthurai பயணிகள் ரயிலானது செப்டம்பர் இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு மற்றும் அக்டோபர் ரெண்டு ஆகிய தேதிகளில் விழுப்புரம் திருத்துறையூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது திருத்துறையூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number one six eight four seven Mayiladuthurai Sengottai விரைவு ரயிலானது செப்டம்பர் பன்னெண்டு, பதிமூணு மற்றும் பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகளில் மயிலாடுதுறை குத்தாலம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது குத்தாலம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number zero six seven three nine Karaikal Tiruchirappalli DEMU ரயிலானது செப்டம்பர் பத்து, பன்னிரெண்டு, பதினான்கு, பதினேழு மற்றும் பத்தொன்பது ஆகிய தேதிகளில் காரைக்கால் தஞ்சாவூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது தஞ்சாவூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். அடுத்ததாக வந்து பாதை மாற்றம் செய்யப்பட்டுள்ள ரயில்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Train number double two six seven six Tiruchirappalli Chennai Egmore அதிவிரைவு ரயிலானது தஞ்சாவூர் மயிலாடுதுறை வழித்தடத்திற்கு பதிலாக வருகின்ற செப்டம்பர் பத்தாம் தேதி விருதாச்சலம் கடலூர் துறைமுகம் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. கூடுதலாக இந்த ரயிலானது அரியலூர் மற்றும் விருதாச்சலம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். Train number one six three six eight Banaras Kanyakumari Kashi Tamil Sangam விரைவு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் எட்டு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் பனாரஸ் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயிலானது கடலூர் துறைமுகம் விருதாச்சலம் வழியாக திருப்பிவிடப்படுகிறது.
இந்த ரயிலானது மயிலாடுதுறை, தஞ்சாவூர், கும்பகோணம் ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. கூடுதலாக விருதாச்சலம் மற்றும் அரியலூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். Train number one six three six seven Kanyakumari Banaras விரைவு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி விருதாச்சலம் கடலூர் துறைமுகம் வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது கூடுதலாக அரியலூர் மற்றும் விருதாச்சலம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். Train number zero six four nine zero Tiruchirappalli Karaikal DEMU ரயிலானது செப்டம்பர் பத்து முதல் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது வரை ஞாயிற்றுக்கிழமை நீங்கலாக மற்ற அனைத்து நாட்களிலும் திருவாரூர் காரைக்கால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது திருச்சியிலிருந்து காரைக்கால் வரை மட்டுமே இயக்கப்படும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த ரயிலானது காரைக்கால் வரை இயக்கப்படும். Train number zero six eight nine two Tiruchirappalli Villupuram MEMU ரயிலானது செப்டம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு மற்றும் அக்டோபர் மூன்று ஆகிய தேதிகளில் திருச்சியிலிருந்து விருதாச்சலம் வரை மட்டுமே இயக்கப்படும். இந்த ரயிலானது விருதாச்சலம் விழுப்புரம் இடையே மேற்கண்ட தேதிகளில் ரத்து செய்யப்படுகிறது. Train number zero double six four six Tiruchirappalli Mayiladuthurai பயணிகள் ரயிலானது செப்டம்பர் பன்னிரெண்டு முதல் செப்டம்பர் பதினைந்து வரை திருச்சிராப்பள்ளியிலிருந்து குத்தாலம் வரை மட்டுமே இயக்கப்படும். இந்த ரயிலானது குத்தாலம் மயிலாடுதுறை இடையே ரத்து செய்யப்படுகிறது. Train number zero six double eight zero Tiruchirappalli Karaikal DEMU ரயிலானது செப்டம்பர் பத்து, பன்னிரெண்டு, பதினாலு, பதினேழு மற்றும் பத்தொன்பது ஆகிய தேதிகளில் திருச்சிராப்பள்ளி தஞ்சாவூர் வரை மட்டுமே இயக்கப்படும். இந்த ரயிலானது தஞ்சை காரைக்கால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. அடுத்ததாக வந்து ரயில்கள் புறப்படும் இடமானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி இப்போ பார்க்கலாம். Train number one seven six five four Puducherry Kakinada port விரைவு ரயிலானது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி புதுச்சேரி செங்கல்பட்டு இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது செங்கல்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number zero six seven three nine Karaikal Tiruchirappalli DEMU ரயிலானது செப்டம்பர் பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் இந்த ரயிலானது காரைக்கால் திருவாரூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number zero six four five seven Karaikal Thanjavur DEMU ரயிலானது செப்டம்பர் பத்து முதல் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது வரை காரைக்கால் திருவாரூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது திருவாரூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number zero six eight nine one Villupuram Tiruchirappalli MEMU ரயிலானது செப்டம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து மற்றும் அக்டோபர் மூன்று ஆகிய தேதிகளில் விழுப்புரம் விருதாச்சலம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது விருதாச்சலம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். Train number zero six zero two eight Villupuram Tambaram MEMU ரயிலானது செப்டம்பர் இருபத்தி மூன்று மற்றும் அக்டோபர் ரெண்டு ஆகிய தேதிகளில் விழுப்புரம் விக்கிரவாண்டி இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது விக்கிரவாண்டி ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும். இப்போ வந்து நேரம் மாற்றியமைக்கப்பட்டுள்ள ரயில்கள் அதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Train number double two six seven one Chennai Egmore Madurai Tejas விரைவு ரயிலானது செப்டம்பர் இருபத்தி ஐந்து மற்றும் அக்டோபர் ரெண்டு ஆகிய தேதிகளில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் தாமதமாக காலை ஏழு நாற்பது மணிக்கு புறப்படும்.
Train number double two six seven two Madurai Chennai Egmore Tejas அதிவிரைவு ரயிலானது செப்டம்பர் இருபத்தி ஐந்து மற்றும் அக்டோபர் ரெண்டு ஆகிய தேதிகளில் மதுரை ரயில் நிலையத்திலிருந்து ஒரு மணி நேரம் தாமதமாக மாலை நான்கு மணிக்கு புறப்படும். Train number double two six seven six Tiruchirappalli Chennai Egmore Cholan அதிவிரைவு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் பதினேழாம் தேதி திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்திலிருந்து இரண்டு மணி நேரம் தாமதமாக மதியம் ஒரு மணிக்கு புறப்படும். Train number two zero six zero six Tiruchendur Chennai Egmore அதிவிரைவு ரயிலானது வருகின்ற செப்டம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு மற்றும் அக்டோபர் ஒன்று ஆகிய தேதிகளில் திருச்செந்தூர் ரயில் நிலையத்திலிருந்து இரண்டு மணி நேரம் பத்து நிமிடங்கள் தாமதமாக இரவு பத்து முப்பத்தைந்து மணிக்கு புறப்படும். Train number zero six zero one two Nagercoil Tambaram அதிவிரைவு ரயிலானது செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு மணி நேரம் பதினைந்து நிமிடங்கள் தாமதமாக நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு புறப்படும். Train number zero six one three one Villupuram Tiruvannamalai ரயிலானது வருகின்ற செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து முப்பது நிமிடங்கள் தாமதமாக இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும். Train number zero double six eight nine Villupuram Mayiladuthurai பயணிகள் ரயிலானது விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகளில் இரண்டு மணி நேரம் முப்பது நிமிடங்கள் தாமதமாக காலை எட்டு முப்பது மணிக்கு புறப்படும். மக்களே, நீங்கள் திருச்சி வழியாக பயணம் செய்கிறதா இருந்தால் உங்களோட பயணத்தை சரியான முறையில் திட்டமிடுங்க. இந்த ஒரு வீடியோ மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.